உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் குழந்தையை தாக்கும் தோஷத்தை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவா ஒரு வயது கூட நிறைவடையாத குழந்தையை வெளி ஆட்களிடம் கொடுக்க கூடாது. ஜலதோஷம் இருப்பவர்களுடன் இருந்தால் எப்படி நமக்கு ஜலதோஷம் பிடித்து கொள்கின்றதோ அதே போல கண் திஷ்டி சட்டென்று குழந்தைக்கு பாதிப்பை கொடுத்துவிடும். பெற்ற தாயாக இருந்தாலும் அவர்களின் கண் திஷ்டியையும் குழந்தையை பாதிக்கும். அதற்காக குழந்தையை கண்ணே மணியே என்று கொஞ்சாமலா இருக்க முடியும்? ஆகவே குழந்தையின் நெற்றியில் இடது கன்னத்திலும் கருப்பு மையால் பொட்டு வைத்தால் திஷ்டி அந்த குழந்தையை அண்டாது. அதனால்தான் இன்று வரை இறைவன் வீதி உலா வரும்பொழுது இறைவனுக்கும் இறைவிக்கும் கன்னத்தில் திஷ்டி பொட்டாக மை வைத்து அழைத்து வரும் வழக்கம் உள்ளது. இறைவனாக இருந்தாலும் கண் திஷ்டி தாக்கும். அதற்கு pariharam கருப்பு மைத்தாங்க என்கிறது கண் திஷ்டி சாஸ்திரம். இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஏன் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நெற்றியிலும் கன்னத்திலும் கருப்பு மை வைக்கிறார்கள் என்று. உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைக்கு கன்னத்திலும் நெற்றியிலும் கருப்பு மை வைத்தால் நிச்சயம் கண் திஷ்டி அண்டாதுங்க. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.